அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவு அனைவருக்கும் பிடித்தமான சுற்றுலா தலம். இளைய தலைமுறையினர், புதிதாக திருமணமானவர்கள், முதியவர்கள் என பெரும்பாலானவர்களின் முதல் சாய்ஸ் மாலத்தீவு தான். ஆனால் மாலத்தீவு சமீப காலமாக சீனாவிற்கு ஆதரவான நிலையை எடுத்து வருகிறது. கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற சீன ஆதரவு தலைவரான முகமது முய்சு இந்தியா மீது விரோத போக்கை காட்டி வருகிறார். இதனால் கோபம் கொண்ட இந்தியா மாலத்தீவிற்கு தக்க பாடம் புகட்ட முடிவு செய்தது. மாலத்தீவு இந்திய சுற்றுலா பயணிகளை பெரிதும் சார்ந்துள்ளது. அதனால் அதன் அடி வயிற்றில் கை வைக்க இந்தியா முடிவு செய்தது. சமீபத்தில் பிரதமர் மோடி இந்தியாவின் லட்சத்தீவிற்கு சென்றது இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைத்தது. காரணம், மாலத்தீவிற்கு இணையான ரம்மியமான கடற்கரைகள் மற்றும் இயற்கை அழகை தன்னகத்தை கொண்டுள்ளது லட்சத்தீவுகள். பிரதமர் மோடி லட்சத்தீவிற்கு சென்று வந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோ வைரல் ஆனதை அடுத்து இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் இருந்து லட்சத்தீவை பற்றி பலர் கூகுளில் தேடி உள்ளனர் என்ற செய்தி தற்போது வெளிவந்துள்ளது. பிரதமர் மோடியினால் வைரலான லட்சத்தீவின் வெள்ளை மணல் மற்றும் நீல நீர் கடற்கரைகளின் புகைப்படங்கள் மாலத்தீவை விட மிகவும் மலிவான பயண தலமாகவும் அழகாகவும் உள்ள லட்சத்தீவை பற்றி உலக சுற்றுலா பயணிகளை தேட வைத்துள்ளது. இதன் காரணமாக சுற்றுலாவையே நம்பியிருக்கும் மாலத்தீவு ஆட்டம் கண்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஆளும் கட்சி நிர்வாகி ஜாகித் ரமேஷ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவு ஒன்றில், இந்தியாவின் இந்த நடவடிக்கை மிகவும் சிறப்பானதுதான். இருப்பினும் எங்களுடன் போட்டியிடும் எண்ணம் மாயையானது. நாங்கள் வழங்கும் சேவையை அவர்கள் எப்படி வழங்க முடியும்? அவர்களால் எப்படி இவ்வளவு சுத்தமாக தங்கள் இடத்தை வைத்துக் கொள்ள முடியும்? அந்த அறைகளில் வீசும் அந்த வாசனை மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கும் என தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்தியர்கள் அழுக்கானவர்கள், சுகாதாரமற்றவர்கள். எனவே உலக சுற்றுலா பயணிகள் லட்சத்தீவை விரும்ப மாட்டார்கள் என்பதுதான் இதன் பொருள். இது போன்ற கருத்துக்களையே மாலத்தீவு அமைச்சர்கள் சிலரும் வெளிப்படுத்தினர். இதனையடுத்து பிரதமர் மோடி மற்றும் இந்தியர்கள் குறித்து இன ரீதியில் கருத்து தெரிவித்ததாக கூறி மரியம் சுயனா, மால்சா, ஹாசன் சிகான் ஆகியோரின் அமைச்சர் பதவியை பறித்திருக்கிறது மாலத்தீவு அரசு. மோடி பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல. நன்றி.